பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும். பார்க்கணும் நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
பார்ட்னர், ஓ சைக்கிளை கொஞ்சம் நாள் கொஞ்சம் ஆஃபீஸுக்கு கொஞ்சம் போயிட்டு வந்தார்.
ஏ உங்க எங்க உங்க சைக்கிள்?
எந்த சைக்கிள்லாம் விற்று போட்டேனே, உங்களுக்கு தெரியாதா? கொஞ்சம் தாங்களே.
சரியா எடுத்துட்டு போங்களேன், பார்த்து போங்களா, பார்த்து போங்க.
ம் ஆ பார்த்தா போவேன், பார்க்காம போவேனா பார்ட்னர்?
ஹெல்மெட் எடுத்துட்டு போங்க. ஹெல்மெட் இருக்கு, இது ஹெல்மெட்டை போட்டு போங்க. ரவிக்கு நிற்கும்.
ஆ நம்ம தேவையில்லை, ஆஃபீஸு தானே போகிறோம், நம்ம தேவையில்லை பார்ட்னர். போயிட்டு வாண்ணா.
ஹலோ, ஓ செல்லு மச்சான், என்னடா? ஓ யார் அவனா? சே ஒப்பிசி போயிட்டு இல்லடா, சைக்கிள் வாங்கிட்டு போனான். எங்க நின்றா? பார்லையா? பாரலையா கண்டியா நீ? சை ஆளை கண்டியா? பாரண்டா அவனே. பா பாருக்கு போயென்று செல்லாமலுக்கு ஒப்பிசி போயென்று சொல்லி சைக்கிள் கேட்டான்டா எனக்கிட்ட. நானும் அவன் கதை என்ன பித்தா.
பார்ட்னர் பார்ட்னர் கொஞ்சம் கொஞ்சம் அவசரமா
கொஞ்சம் பை மச்சான், கொஞ்சம் பை மச்சான், கொஞ்சம் பை, கொஞ்சம் பைரா.
பார்ட்னர், கொஞ்சம் கொஞ்சம் இறங்க பார்ட்னர், கொஞ்சம் இறங்கல.
ஓய் ஓய், ஆ ஏ ஏன் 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 எங்க கொஞ்சம் கொஞ்சம் இது என்னத்துக்கு?
அவி அவசரமா கொஞ்சம் ஆஃபீஸு கொஞ்சம் போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் இறங்க பார்ட்னர், கொஞ்சம் அவசரம் மாதிரி பார்ட்னர். ஒப்பிசி போய் செயின் ஒன்று வச்சுட்டு ஓடி வரட்டாங்க.
அதுக்கு என்ன செய்யணும்? நாங்க எங்க போறீங்க?
கொஞ்சம் இறங்கல, சைக்கிளுக்கு வந்தாங்க. ஒப்பிசி
படங்க படங்க.
ஏன் பார்ட்னர் அடிச்சு
ஏண்டா நீ நேத்து சைக்கிளை வாங்கிட்டு எங்க போனே?
ஒப்பிசி போனேன் செயின் வைக்கிறதுக்கு.
எந்த ஆபீஸுக்கு?
ஆ பார்ட்னர், நான் இப்போ பார்ட்னர் செயின் வைக்காம நிற்க பார்ட்னர், அதால தான் நான் தெளிவாக நிற்க பார்ட்னர்.
ஆ சைக்கிளை வாங்கி ஏண்டா நேத்து சைக்கிளை வாங்கிட்டு போய் பார்ல சாராயத்தை குடிச்சு போட்டு ஒப்பிசி ஒப்பிசி போற முகராயாடாது, ஒப்பிசி போற முகமாயுது. படஞ்சே படஞ்சே கிட்ட வாடா.
யார் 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 சின்ன பார்ட்னர் உங்களுக்கு?
ஏண்டா ஏண்டா நீ எல்லாம் திருந்தணும்டா, முதல்ல திருந்துங்கடா. இப்படி குடிச்சு குடிச்சு உங்களை நீங்களே ஏன்டா அழிச்சு நாசமா போறீங்க? கொஞ்சம் திருந்துங்கடா. இந்த குடிக்கிற காசை சேர்த்து வச்சாலே ஒரு சைக்கிள் வாங்கி ஓடி ஒரு மனுஷனா ஊருக்குள்ள வாழலாமடா. எத்தனை காலத்துக்கிட்ட அப்படி குடிச்சு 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 திரிய போறீங்க? குடிச்சுட்டான்டா நீ சைக்கிளை வந்து சைக்கிளை வித்திருக்காய். இனிமேலாச்சும் கொஞ்சம் புத்தியா உழை குடிக்கிற உழைக்கிற காசை சேருங்கடா. சேர்த்து குடிக்கிறதையெல்லாம் விட்டு போட்டு உழைச்சி வாழ்ற வழியை பாரு. விழுங்க உனக்கு இப்படியே ஊரில் அவமானப்பட்டு குடிச்சு நாளை குடும்பம் எல்லாம் கெட்டு நாசமா போகும்டா. சின்ன கேள், இனிமேலாச்சும் குடிக்காமலுக்கு புத்திசாலித்தனமா இருக்க பாரு.
சரி சரி பார்ட்னர், இனி இனி நான் திருந்தி வாழ்றேன் பார்ட்னர்.
விழுங்க உனக்கு இனியாச்சும் திருந்தி நட போ, திருந்தி வா. குடிக்கிறத உடனுமா நீ குடிக்கிறத உர்றாய் போ.
சரி.
இனி குடிக்கட்டும். என்ன சரியான கேட்டுட்டான் புஜிக்கண்டு வாழ திருந்திருவானோ? செல்லையில திருந்தினாலும் திருந்திருவான்டா நினைக்க நானும். திருந்தினா நல்லது தானே, நம்மளால ஒருத்தன் திருந்தினா நமக்கு நல்லது தானே. அப்படியாச்சும் திருந்தி வாழ.
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைத்து பயந்து விடாதே, திறமை திறமை இருக்கி பயந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
என்னடா மச்சின சைக்கிள்ல வாரான், இங்க பாடுறா. சொல்லுப்பா மச்சின, அவனோட கதையை கேட்டு. மச்சினே மச்சினன் இங்க இங்க என்ன மச்சினேன் சை சைக்கிள் ஆளும் பாட்டும் தான் கிடக்குனே.
மச்சான், என்ன மச்சான்? ஓ
ஏது மச்சினே சைக்கிள் வாங்கினியா?
நான் களை எடுத்துட்டு வரேன் மச்சான். நீங்க எண்டை மச்சான், நீங்க எண்டைக்கு எனக்கு புத்தி சொன்னீங்களோ மச்சான், அண்டையோட இந்த குடிய விட்ட மச்சான், விட்டு இப்ப திருந்தி வாழ்ற மச்சான் நான்.
பாத்தீங்களா இந்த நக்கலே? உண்மையா மச்சினேன்? ஷா, உண்மையிலேயே நினைக்க பெருமையா இருக்கு மச்சான்.
ம்
மச்சினே நல்லா இருக்கோண்டா நீ.
மச்சான் கொஞ்சம் அவசரமான வேலை உண்டா போறேன் மச்சான், போயிட்டு வாரேன் சரியா?
ஆ ஆ சரி மச்சினே, சரி மச்சினே, எப்படி நீங்க நல்லா இருந்தா சந்தோஷம் தான்.
போயிட்டு வாரேண்ணா.
பாடுறா, நம்மளால ஒருத்தர் திருந்தி வாழ்றான்னு நினைக்கக்குள்ள நமக்கு பெருமையா தானே இருக்கேனே. உண்மையிலேயே திருந்தி வாழ்றான்னு நினைக்கக்குள்ள நமக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. ஷா, அப்படித்தான்டா ஒரு மனுஷனு திருந்தி வாழ். யாரா இவன் பொண்ணோட ஓடி வாரான், இந்த வரத்து வாரான்.
தம்பி தம்பி தம்பி, இதுக்குள்ளால நீல கலர் ஒரு புஷ் சைக்கிள்ல கருப்புல அடிச்சு போட்டு ஒருத்தன் போறானா.
ஆ ஏன் கேக்குறீங்க?
கடப்புல இருந்து சைக்கிளை தள்ளிட்டு ஓடிட்டான் தம்பி.
ஆ தாளா போறான், போய் புடிங்க போங்க.
கண்டிங்களா நீங்க? இந்த மாறு தம்பி.
குடிய உர்றான்னு சொல்ல திருட்டு வேலையில இறங்கி இருக்கான்டா. அதான் அவன் அவனா திருந்தினா தானே ஒளிய நாம எல்லாம் சொல்லி அவனும் திருந்த மாட்டான். கடைசி வரைக்கும் குடிய நித்தாட்டுறாங்க, திருட்டு வேலையில இறங்கியிருக்கான். இப்ப என்னத்தை பேச, இப்படி தான் உலகம் போயிட்டு இருக்கு. ஒருத்தனையும் நாமளா திருத்த முடியாது, அவனாவே திருந்தினா தான்.